என்று நாங்களே சொன்னோமா இல்லையா? நாங்க சொல்லி தான் நசாயின்னு பயன்படுத்துறோம். இந்த இதுல நசாயின்னு தான் போட்டோம். விவாதம் வரும்போது கரெக்டா இருந்துக்குருவோம். இப்ப நசாயில் இருட்டிருப்பு செஞ்சான்னு போட்டோம்ல, அதுல நசாயின்னு கரெக்டா இருக்கும். விவாதங்கள் அது கரெக்டா இருக்கணும். மக்கள்கிட்ட பேசும்போது என்ன செய்யணும், அது என்ன மாதிரி பேச. இரவு தொழுகை தராவின்னு ஒரு தொழுகை இல்ல, ஆனால் தராவி தொழுகை 20 ரக்காத்தில் நாங்க பேசுவோம். ஏன் அப்படிதான் மக்கள் விளங்கி வச்சிருக்கிறாங்க. மக்கள் விளங்கி வைத்திருக்கிற விஷயங்களை பேசும்போது இப்படி பயன்படுத்துவோம் என்று நாங்க சொன்னதுதானே. இது ஒரு நாங்க கேட்கிறேன், நசாயி என்பதை நசை என்று சொல்வது மாதிரி வேணும்னே காத்து பிரியரும் ரெண்டு சமமா? நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? இது ஒரு பெரிய மேட்டரா? நீங்க எல்லாம் Quran குர்ஆன்ங்கிறீங்க, Quran அலிஃபு எல்லாம் வாவு பிடிச்சு வரீங்க, Quran இல்ல Quran இல்ல அப்படி நான் கேட்க முடியுமா? அப்ப இதான் வாதங்கிறேன். இதெல்லாம் வாதம் கிடையாது. அடுத்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, அப்புறம் வந்து உங்களுக்கு Hadhees தெரியல சட்டம் சொல்லாம இருக்க வேண்டியதானே, முரண்பட்டாச்சு பழையபடி. ஷாபி இமாமும் Hadhees தெரியாம இருக்கும்போது சட்டம் சொன்னாருன்னு முதல் சொல்லிவிட்டாரு. இப்ப நம்மள்ட்ட கேட்கிறாரு, உங்களுக்கு Hadhees கிடைக்காது சட்டம் சொல்லாம இருக்க வேண்டியதானே. அப்ப ஷாபி இமாம் கேளுங்க, Hadhees தெரியாத சட்டம் சொல்லாம இருக்க வேண்டியவரு தெரியாம இருக்கிற சட்டத்தை அவர் சொன்னாரு. நம்மள்ட்ட கேட்டு அந்த கேள்வி ஷாபிட்ட கேட்கலாமா இல்லையா? அப்ப அந்த இமாம்கள் எல்லாம் Hadhees தெரியாமல் நினைஞ்சிருக்கிறாங்க, சட்டம் சொல்லிட்டு தெரிஞ்சவன மாத்திருக்கிறாங்கிறிய. நீங்க ஏன் தெரியாம சட்டம் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அது எல்லாம் முரண் கணக்கு தானே. இதை நாங்க அடுத்து எடுத்து வச்சுக்கிருவோம். இப்ப முதல்ல முறையில சொன்னதையும் ரெண்டாவது முறையில சொன்னதையும் அடுத்தது எப்ப தேவைப்பட்ட ரெண்டு கோத்துக்குருவோம், அப்ப மாட்டுக்குவீங்க. சரி வாங்க, அடுத்தடுத்து இருக்கு. அப்புறம் வந்து அடுத்து என்னன்னு கேட்டா, அவன் நிறைய விஷயங்கள் எடுத்து வைக்கணும். பதிலாம் ரொம்ப பதில் சொல்ற விஷயங்கள் இல்ல பாத்தீங்களா, அவ்வளவு இருக்கு. ஒரு வரியில சொல்ற அளவுக்கு தான் அவருடைய வாதங்கள்லாம் இருக்குது, ஒண்ணுமே இல்லை. அடுத்து என்ன செய்யறாங்க, இவங்க ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட இடத்துல என்ன காணப்படுதுன்னு கேட்டா, ஒரு மனுஷன் ஒரு கீழ்த்திசை நாடுல இருக்கிறான், ஒரு ஆம்பளை, ஒரு பொம்பளை வந்து மேல் திசை நாட்டுல இருக்கிறான். ரெண்டுக்கு மத்தியில உள்ள தூரம் இருக்குதுல, அது ஒரு வருஷ பயண தூரம். அந்த காலத்துல இங்க இருந்து புறப்பட்டு போனால் ஒரு வருஷம் சென்றுதான் அந்த பொண்ணு இருக்கிற ஊருக்கு போக முடியும். அவ அங்க இருந்து கொண்டு இவன் இங்க இருந்து கொண்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. எப்படி பண்ணாங்க? அந்த காலத்துல ஃபேக்ஸ் போன்லாம் இருந்துச்சான்னு கேட்கக்கூடாது. போன்ல அவங்க கல்யாணம் பண்ணலாமா, நம்ம பண்ணக்கூடாதுமோ. அப்ப அவங்க அப்படி ஏதோ பண்ணிட்டாங்கன்னு வைங்க, அதாவது அவன் இருக்கிறது ஒரு வருஷ பயண தூரம், ரெண்டு பேருக்கு மொத்தம் டிஸ்டன்ஸ் 12,000 மைல் கணக்கு பண்ணீங்கன்னா பாதி பயணம் என்னது, மஷ்ரிக்கு மகரிபுங்கிறாங்க. மஷ்ரிக்கு மகரிபுனா ஒரு 12,000 24,000 மைல் சுற்றளவு பூமி. அப்ப மஷ்ரிக்கு எந்த பிடிக்கிறாங்க, அது ஒரு 12,000 மைல், 12,000 மைல் தொலைவுல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணதுல இருந்து அவன் அங்க இருந்துட்டு இங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டான். 6 மாசத்துல புள்ள பெத்துவிட்டான். கல்யாணம் பண்ணி 6 மாசத்துல புள்ள பெத்துவிட்டான். இப்ப என்னது, அது அவன் புள்ளதான் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அவன் வந்து சேர ஒரு வருஷம் ஆகும். கல்யாணம் இன்னைக்கு தான் நடந்திருக்குதுங்க. அவன் வந்து மனைவிட்ட சேர்றதுக்கு நினைச்சா கூட ஒரு வருஷம் கழிச்சு வந்து சேரவே இயலும். அவன் 6 மாசத்துல புள்ள பெத்து விட்டான். பாதி தூரம் தான் வந்திருப்பான் அவன், வர்றதா இருந்தா கூட. அதுக்கெல்லாம் என்னவாயிருச்சு, புள்ள பெத்து விட்டான்னு சொன்னா அது அவன் புள்ளதான்.
என்ன இது எப்படி இது அப்படின்னு தேய்க்கிறீங்கல்ல, அதுக்கு பயங்கரமான தத்துவம் சொல்றாங்க. என்ன தத்துவம்? அது கராமத்துல அவன் ஒரு செகண்ட்ல வந்திருப்பான், வந்திருக்கலாம் தானே, கராமத்தின் மூலமா இணைஞ்சிருக்கலாம். 12,000 கிலோமீட்டரையும் ஒரு வருஷ பயண தூரத்தையும் கண் மூடி திறக்கிறதுக்குள்ள வந்துட்டான்னு சொன்னா, அன்னை முதல்ல கல்யாணம் பண்ண அன்னைக்கே வந்து பொண்டாட்டி சேர்ந்திருப்பான். 6 மாசத்துல புள்ள பெறுவதற்குடைய குறைஞ்ச காலம் 6 மாசம் வச்சிருக்காங்க அவங்க கிதாப்புல. அது எப்படி மடமான பின்னாடி வச்சுக்கிருவோம். அப்ப 6 மாசத்துல புள்ள பெற்றதுனால எப்படி நினைச்சுக்கணுமா, கல்யாணம் அங்கிருந்து பண்ணான்ல அவன் மந்திரத்தில் இங்க வந்திருப்பான், வந்து அப்படி செஞ்சிருப்பான்னு சொல்லி நினைச்சிருக்கிறாங்க. இது அபு ஹனீஃபாவுடைய கருத்து. மத்த ரெண்டு ஒரு மருத்துவம் சொல்லி இருக்கிறாங்க, அதை நானே சொல்லிவிடுறேன். நான் என்ன கேட்கிறேன், அபு ஹனீஃபா பெரிய மேத, அவங்க எல்லாம் சட்டம் கரெக்டா Quran ஐ செட் பண்ணி சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, உங்க கிதாபுல வந்து இப்படி இருக்குதே.
அன்பானவர்களே, அவங்களுடைய நிலைப்பாட்டுக்கு தகுந்தவாறு இங்க பதில் சொல்ல அவங்கள்ட்ட எந்த ஆதாரமும் இல்லைங்கிறதுனால வேற எதை எதையோ பேசிக்கிட்டு உண்மையாக எங்கிட்ட பதில் இல்லை அப்படிங்கிறத அவங்களே நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த நிலைப்பாட்டுல என்ன, எங்களுடைய மொழிபெயர்ப்பிலும் சரி, நான் எங்களுடைய எழுத்துக்கள்லையும் சரி எந்த பிழையும் இல்லை, சரியாதான் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. இங்க கேள்வி வச்சோம்ல, சரின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? பதில் சொல்லிட்டோம் சொல்லிட்டாங்கிறாங்க. இப்ப அவங்க சொல்லிட்டாங்களாங்கிறத இப்ப நான் மறுபடியும் கேட்கிறேன். அவங்க சொன்னாங்கல்ல, இந்த வசனம் அந்த வசனத்தை மாற்றப்பட்டு விட்டது, ரெண்டு கருத்துல ஒரு கருத்து தான் இது அப்படின்னு சொன்னாங்கல்ல. யார் இப்படி ஒரு கருத்தை சொன்னது? எந்த தஃசீர் அப்படி இருக்குது? உலகத்துல யாராவது இப்படி சொன்னாங்களா? கேள்வி வச்சோமா இல்லையா? ஒண்ணு சொன்னாங்கன்னு சொல்லுங்க, காமிங்க, இல்லன்னு சொல்லலன்னு ஒப்புக்கொள்ளுங்க. இது பதில் சொல்லலையே, எல்லாம் சொல்லிட்டேன் நீங்களே, சொல்லிட்டோங்கிற வார்த்தையை சொல்லிட்டீங்களே தவிர பதில் சொல்ல கிடையாது. அதுதான் யதார்த்தம். அதே போல பாருங்க, மார்க்கு இல்லாததை இருக்குது அப்படின்னு சொல்லவே கூடாங்க. எது சொன்னாலும் ஒப்புக்கொண்டு போயிடுவாங்கிறது இல்ல. முன்முட்டா உதாரணத்துல கூட இறைவன், ஏன்னா அவங்க கலிக்காவில விவாதத்தை எடுத்ததுனால இதையும் சுட்டி காட்ட வேண்டியதாகி போச்சு. போன விவாதத்தை கூட இறைவன் அறிந்த மக்கள் எல்லாம் அறிந்த உருவத்திலே வருவான் அப்படிங்கும் பொழுது அங்க வந்து யாருக்கும் தானங்க இருக்கணும். இந்த மௌசூலுக்கு பிறகு முதாரியான, அதாவது ஃபியூச்சர் டென்ஸ் வந்தா இந்த அர்த்தம் அப்படி அரபி இலக்கணம். நாங்க எந்த கிதாபு கேட்டும் இது வரைக்கும் தரல, தர முடியாது, அப்படி இல்லை.
அதனால நம்ம எதை வேண்டுமானு சொல்றதுங்க இல்ல. இங்க இருக்கிறவங்க மட்டுங்கல்ல, இங்க நிறைய ஆலிம்கள் இருக்கிறாங்க. ஆயிரம் ஆயிரம் ஆலிம்கள் வெளியில இருந்து பாக்குறாங்க, பார்க்க போறாங்க. அதனால எதை வேண்டுமானு சொல்லிடுறாங்க. அவங்களே நினைப்பாங்க இப்படி சட்டம் இல்லையே, மத்த தப்சீர்ல இருக்குதா, இது ஒருத்தங்கிற அப்படி எந்த கருத்தும் இல்லைங்க. மத்த ஆலிம்கள்லாம் பார்த்தா பாப்பாங்களா இல்லையா? இது இங்க இருக்கிறவங்க மட்டும் பேசக்கூடியதா? இங்கேயும் எத்தனை ஆலிம்கள் இருக்கிறாங்களே. அதனால எது சட்டமும் சொல்லுங்க. தப்சீர் இருக்குதுன்றீங்க, எந்த தப்சீர்னு கேட்டுக்கணும் சொல்லுங்களேன். சொல்லலையே, பதில் சொல்லிட்டோம்னு சொன்னீங்க. அதனால எது யதார்த்தமோ வாங்க. அதே போல இப்னு கசீர் அரபி இலக்கத்தை முரண் சொல்லுகிறான்னு எழுதி இருக்கிறீங்க. இப்னு கசீர் எங்க எழுதி இருக்கிறான்னு கேட்டோமே, தந்துட்டீங்களா? தந்துட்டு நாங்க பதில் சொல்லிட்டோம் பரவாயில்ல, இதுவும் பதில் தரல, ஆனா நாங்க பதில் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறீங்க. ஏன் இப்படி பொய் சொல்லணும்? கேள்விகள் இருந்துகிட்டே இருக்குது, தந்துட்டே நீங்க சொல்லாதீங்க. அதே போல நம்ம ஒரு இது சொன்னோம், பெண்களுக்கு விவாகரத்து உரிமை இருக்குன்னு சொல்லி இருக்கிறீங்க, சம்பந்தம் இல்லாம ஒரு Hadhees காட்டுனீங்க அப்படின்னோம். இல்ல அதுல அங்க எழுதியிருக்கிறோம்ல, பெண் வந்து ஒரு ஜமாத் தலைவர் முறையிட வேண்டும், அந்த ஜமாத் தலைவர் தான் சொல்லுவார், அப்படியே எழுதானே இருக்கிறோம். அப்படி எழுதுன தவறு நாங்க சொன்னோமா? நாங்க சுட்டி காட்டுற எழுத்து என்ன? பெண்களுக்கு விவாகரத்து உரிமைன்னு போட்ட வாசகத்துடைய நிலைமை என்ன? அதை கேட்டாக்கா நாங்க பெண்ணு தானே போய் சொல்லணும், எழுதிதானே இருக்கிறோம், அதை தப்பு நாங்க சொல்லவே இல்லையே. நாங்க எது தப்புன்னு சொன்னோமோ அதுக்கு பதில் சொல்லுங்க. அதனால அந்த Hadhees ஆதாரமா காட்டுங்க, அது ஆண்கள் சொல்லுவ மாதிரி தானே இருக்குது. அதே போல சம்பந்தமே இல்லாம நாங்க எல்லாம் நசைன்னு சொன்னாங்க, அதனாலதான் எல்லாம் சேர்ந்து ஒரு தப்பு பண்ணா அது நம்ம சரிங்கிறதா திருத்துறதா நான் கேட்கிறேன். பேராவே இருக்கட்டுமே. இப்ப முஸ்லீம்ங்கிறத பாரமா முஸ்லீம்னு சொன்னாரு, எல்லாம் பழக்கத்தை சொல்றாங்க, நம்ம முஸ்லீம் முஸ்லீமாமா திருத்தி கொடுக்க மாட்டோமா முஸ்லீம்னு? புகாரிக்கு பிகாரின்றாரு ஒரு ஆளு, புகாரின்னு சொல்லப்பா திருத்த மாட்டோமா? இல்ல அவங்க எல்லாம் தப்பு பண்ணாங்க, நாங்களும் சேர்ந்துக்கிட்டோம் தப்பு பண்ணா சொல்றது திருத்திக்க வேண்டியதானே. சரி அவங்க எல்லாம் இப்படி சொன்னாங்க, இப்ப எந்த ஆலிம்கள் சொல்றாங்க நமக்கு தெரியலங்க. எல்லாம் மத்த ஆலிம்கள் சொன்ன ஆலிம்கள்லாம் நசாயம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, யார் இப்படி சொன்னா நமக்கே தெரியல. அப்படியே சொன்னாலும் கூட தவறா சொன்னா திருத்தத்தான் வேண்டுமே தவிர அந்த தவறா நாங்களும் சேர்ந்துக்கிறோம்டாக இது பதிலே, இது பதிலா நான் கேட்கிறேன். நசாய்க்கு அழிப்பு இருக்கா இல்லையா? தப்பு நசாய் தான் சொல்லணும்னு சொல்லுங்க, இனிமே நாங்க அப்படி எழுதிக்கிறோம்னு சொல்லுங்க, அதான் கரெக்ட். இல்ல எல்லாம் தப்பு பண்ணாங்க ஆனா நாங்களும் தப்பு பண்றோம் அப்படிங்க சொல்லவே வேணாம். அதனால மத்தவங்க சொல்ற அப்ப Quran ங்கிறாங்க, Quran சொன்னாலும் தப்பு தான், தப்பு யார் சொன்னாலும் தப்பு தாங்க. எது சரிங்கிறதான் சப்ஜெக்ட். ஒரு ஆளு தப்பா சொன்னாங்கிறதுனால எல்லா தப்பும் சரியாகிறாது, அதே நான் நினைவுபடுத்த விரும்புறேன். அதே போல பாருங்க, இவங்க நிலைப்பாட்டுல என்ன சொல்லிட்டு வந்தாங்க? PJயின் தர்ஜமாவிலும் தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் நூல்களிலும் ஆபாசமோ அசிங்கங்களோ Quran Hadhees உக்கு மாற்றமான கருத்துக்களோ இல்லை சொல்லிட்டு வந்தாங்கல்ல. Quran Hadhees உக்கு மாற்றமான கருத்து, இல்லாத பொல்லாத கருத்து, மற்றவங்க சொல்லாத கருத்தெல்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டிருக்கோம்ல, அதுக்கு எதுக்கு பதில் சொல்லல?
பதில் சொல்லலாம், இதுக்கு பதில் சொல்லாம நீங்க மதஹபு நூலுக்கு போறீங்களே, அப்ப இதுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் இல்ல அப்படிங்கறத பாக்குறவங்க புரியுறாங்க. இவர் இவ்வளவு கேள்வி கேட்கிறாரு, பதில் சொல்லாம ஏன் மதுவை போறாங்க, அப்ப சப்ஜெக்ட் இங்க இல்ல, ஏற்கனவே இந்த அரைச்சதுன்னு கொஞ்சம் வச்சிட்டு இருக்காங்க, அதை வச்சு 2 நாளைக்கு ஒப்பேத்துவாங்க அப்படின்னு எல்லாம் இப்ப நினைக்கிறாங்க. நீங்க நாங்க வச்ச குற்றச்சாட்டை நீங்க நிரூபிங்க. அதே போல தப்சீர் நூல்கள் இருக்குதுல, அவங்க சொல்றாங்க எழுத்துக்கள்னு சொல்லி இருக்கிறோமே, எழுத்துக்கள்னா தப்சீர் எழுத்துக்கள் தானே, அப்படின்னு தப்சீர்னு வார்த்தை கொண்டு வந்தீங்க. நான் கேட்கிறேன், தப்சீர் இருக்கிற எழுத்து இல்லாம வேற என்ன இருக்குது? பொதுவா சொல்ல வேண்டியதானே. தப்சீர் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஒப்புக்கொள்ள வேண்டவருடைய பேச்சு எழுத்து முடிஞ்சு போச்சே, நீ அப்ப தப்சீர் கொண்டு வந்தீங்க, தப்சீர்ல எழுத்து இல்லையா? அப்ப தப்சீர் தான். ஏன்னா தர்ஜமாங்கிறது நம்ம மெயினா சொன்னது தர்ஜமா, தர்ஜமா வந்து Quran சம்பந்தப்பட்டது. அந்த சப்ஜெக்ட் வச்சனால நீங்களும் தப்சீர் தான் கொண்டு வந்தீங்க. இங்க அந்த சப்ஜெக்ட் இல்லங்கறனால தப்சீர்ல ஒண்ணுமே இல்லையே, குறை என்னத்தை சொல்றது, அதனால பழைய சரக்கை எடுத்து விடுவோம். இதுவெல்லாம் முன்பு பேசப்பட்டு பழைய விஷயங்க. இதெல்லாம் புதுசா ஏதாவது இருந்தா சொல்லுங்க நீங்க, ஏன்னா வேற இல்ல. இப்ப இதே என்ன வழங்கு பாக்கணும், தெளிவா வழங்குறாங்க. தப்சீர் ஒண்ணு ஒப்பந்தம் போட்டுட்டு மதம் கிதாப் போனதில் இருந்த அப்ப இமாம்களுடைய தப்சீர்ல எல்லாம் எந்த குறையும் இல்ல போல தெரியுது, அதனாலதான் எடுத்து காமிக்கல அப்படின்னு தான் பாக்குறவங்க விளங்குறாங்க. அது ஊர்ஜப்படுத்துற வகையில தான் ஒவ்வொன்றா எடுத்து காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நீங்க வழங்குங்க. அப்ப நீங்க களியக்காவில வாதத்துல வந்து இல்லாததெல்லாம் சொன்னாங்களே, அதனாலதான் நாங்களும் இல்லாத சொல்றோம். அப்ப அவங்களும் இல்லாத சொல்றாங்க ஒப்புக்கொள்றாங்க, இல்லாத சொன்னாங்கனாலதான் அவங்க சொல்றோம் அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம இல்லாத சொல்லல, அவங்க தவறப்பட்டு வழங்கிட்டாங்க. ஏன்னா நம்முடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? களியக்காவில வாதத்துல சுபஹான மௌலித், முஹியுத்தீன் மௌலித், ஷாவுல் ஹமீத் மௌலித், யா குத்துபா, புர்தா இவைகளில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் Quran Hadhees உக்கு உடன்பட்டது என்பதும், இதை ஓதினால் நன்மை உண்டு என்பதும், இதை ஓதக்கூடாது என்று மறுப்பவர்கள் Quran Hadhees என்று சொல்லிக்கொண்டு வயிற்று பிழைப்பு நடத்துகிறார்கள் என்பதும், அவர்கள் கூறுவதெல்லாம் பொய் என்பதும் திருப்பூர் வட்டார ஜமாத் உலமாவின் நிலை. எனவே மௌலிது ஓதலாம் அப்படிதான் கொடுத்திருக்கிறோம். என்ன இதை விட்டு பிழைப்பு நடத்துகிறார்கள் அப்படின்னு நாங்க வச்சிருக்கிறோம்ல, கலியக்கால ஒப்பந்தம் வச்சோம்ல, அதைத்தான் சொன்னோம். புஸ்தகம் போடுறீங்களே, அச்சடிச்சு அடிச்சு காசு சம்பாதிக்கிறீங்களே, மௌலி ஓதங்க காசு சம்பாதிக்கிறீங்க இப்படி செய்றீங்க அப்படின்னு ஒப்பந்தம் இருந்ததை தான் நாங்க செஞ்சோம். நீங்க இது சொல்லும் பொழுதே சொன்னோம், நாங்க இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறோம், எங்க நிலைப்பாடு அறிவிச்சிருக்கிறோம், அதனாலதான் சொல்றோம். நீங்க வெளியில உள்ளது, நீங்க வெளியில உள்ள சரியா தவறாங்கிற பேசதாங்க உள்ளுக்கு வந்துரும் சொன்னோம். அதே நிலையில இப்போது நம்முடைய வெளியில உள்ள நிலை சரியா தவறா அதை சரி காண்றது அங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அதுல எந்த முன்பின் மாற்றத்துக்கெல்லாம் வேலை கிடையாது. ஆனா அங்க அந்த கருத்தை அங்க வச்சது எங்க நிலைப்பாட்டு பிரகாரம் தான். ஆனா நீங்க இங்க சொல்றது உங்க நிலைப்பாட்டுக்கு முரணா இருக்குது. எழுத்துன்னு வந்துட்டா அது எல்லாத்தையுமே எடுக்கும் சொன்னா தப்சீர் வார்த்தைங்க தனியா போட்டீங்க.
அதனால பிரச்சனை தர்ஜமா பிரச்சனைங்கிறதுனால நீங்க உங்க நிலைப்பாடுலயும் தப்சீரை தான் கொண்டு வந்தீங்க, தேடி பார்த்து இருக்கிறீங்க, தவறு இல்ல, சரி ஏற்கனவே இருக்குது அப்படி பழைய விஷயங்களை தூசு தட்டி அப்படி கொண்டு வந்து இப்படியே 2 நாள் சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல, நீங்க சொன்ன மாதிரி தப்சீர் இருக்குன்னு சொன்னா காமிங்க, நாங்க பதில் சொல்லுவோம். நாங்க ரெடியா தான் வந்திருக்கோம், நாங்க பதில் சொல்லாம இருக்க மாட்டோம். நீங்க வந்து நாங்க வச்ச கேள்விக்கு நீங்க ஒன்றும் பதில் சொல்லலையே, இல்ல சொல்லிட்டோம்னு சொல்றீங்க, என்ன சொல்லலையே, அந்த மாதிரி நாங்க இருக்க மாட்டோம், நாங்க பதிலே சொல்லுவோம். அடுத்து பாருங்க, இவங்க வந்து இன்னொரு விஷயம் சொல்றாங்க, உள்ளங்கள் ஈர்க்கப்படுவதற்கு ஜகாத் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டிருக்காங்க. இவன் வரிசை எண் 204, பக்கம் 1278ங்க. அதுல ஒரு Quran உடைய வசனம் வருது, அதுல முஅல்லஃபத்து குலூபுஹும் அப்படின்னு இருக்குங்க. அந்த முஅல்லஃபத்து குலூபுஹும் அப்படிங்கிற வார்த்தைக்கு தான் அதாவது உளமாற அன்பு செலுத்துகிறார்களோ அப்படின்னு அர்த்தம் வச்சிருக்கிறாங்க. அதாவது முதல் குழுமம் சொன்னாக்கா ஒருவருக்கு கொடுப்பது, அவங்க வந்து அவர்களுடைய மன ஆறுதலுக்காக கொடுப்பது, அவங்க வந்து ஈமான் நிலையை ஸ்ட்ராங்கா இருக்கணும், Islam த்திலே இருக்கணும், புதுசா வந்திருக்கிறாங்க, இப்படி பணம் கொடுத்தாங்க அவங்க நிலையா இருப்பாங்களோ கொடுப்பது. இது யாருக்கு கொடுக்கிறது அப்படின்னு கேட்டா, இந்த ஜக்காத்துன்னு வரும் பொழுது சாதாரண தர்மம் யாருக்கும் கொடுக்கலாம், அது முஸ்லீம் கொடுக்கலாம், முஸ்லீம் அல்லா காபிரும் கொடுக்கலாம். ஜக்காத்துன்னு வரும் பொழுது அது முஸ்லிம்களுடைய உரிமை என்பதால் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஆனா இவங்க என்ன கொண்டு வர்றாங்க, எல்லாருக்குமே குறிக்குது, உள்ளங்கள் இருக்கப்படுவதற்காக என்பது இத்தகையோரை குறிக்கிறார். இத்தகையோர் சொன்னாக்கா அவங்க அதுல எழுத வர்றாங்க முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களையும் குறிக்குன்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் வழங்கியுள்ளார்கள் ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு ஜக்காத் கொடுத்தார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரம் தரட்டேன். ஆனா இப்படிதான் வழங்கி உள்ளாருன்னு சொல்லி முஸ்லிமுடைய நம்பரை போட்டாங்க. எல்லாம் என்ன அப்பாவி மக்கள்லாம் சரிதான் போல தெரியுது, நம்பரே போட்டுட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. Hadhees ல வந்து முஸ்லிம் அல்லாதவன் இருக்குதா? முந்தின Hadhees ல ஒரு ஒன்று சொல்றாரு, யா கௌமி அஸ்லிமு, Islam த்துக்கு வாங்க, ஃபைன்ன முஹம்மதன் யுஅதி, Islam த்துக்கு வாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுப்பாங்க. Islam வந்த பிறகு கொடுப்பதற்கு தான் இருக்குது முஸ்லிம்ல. முஸ்லிம் அல்லாஹ் கொடுக்காம இந்த Hadhees ல எங்க இருக்குது? உமையத்து சஃபானி இப்னு உமையாவுக்கு சல்லாசம் கொடுத்தாங்க, அவரு Hadhees கொண்டு வர்றாங்க முஸ்லிம்ல ஹுனைன் யுத்தத்துல. அது வந்து யுத்த பொருள்ல கொடுத்தது, ஜக்காத் கொடுத்தாங்க எங்க இருக்குது? அப்ப இவங்க சொன்ன அந்த ரெண்டு Hadhees ல ஜக்காத்து மேட்ரு கிடையாதுங்க. ஆனா சல்லாசம் இப்படிதான் சொன்னாங்கன்னு பொய்ய சொல்லி நம்பரையும் போட்டு மத்தவங்களும் கொடுக்கலான்ட்டாங்க.